வணக்கம், நான் மகிழ்குமரன். வல்லியம் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு தலைப்பை ஒட்டி பேச போறோம். தலைப்பின் பெயர் சீமானின் பொய் அளப்பறைகள். என்னங்க, வல்லியம் வலையொலி ஒரு தமிழ் தேசிய சிந்தனை கோட்பாடு கொண்ட ஒரு வலையொலி. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஆதரவு நிலைப்பாட்டுல இயங்கக்கூடிய ஒரு வலையொலி. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி ஆதரித்து அவர்களின் செயல்பாடுகளை ஆதரித்து தமிழ் தேசிய சிந்தனையை பற்றி பேசக்கூடிய ஒரு வலையொலி திடீர்னு சீமானின் பொய் அளப்பறைகள்னு காணொலி போடுறோமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு நாங்கள் முதலில் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களை இந்த நிலைக்கு எதிர்த்தரப்பு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு கிளிக் பைட்டுக்காக. ஏன்னா ஒரு உண்மையை விட பொய் வேகமா பரவுது. அந்த பொய்யை நம்பி இருக்கிற மக்களை கொண்டு வருவதற்காக தான் இந்த தலைப்பு ஒட்டி நாங்க காணொலிகள் போடுற மாதிரி ஆயிப்பட்டு ஆயிடுச்சு. சரி, சீமானின் பொய் அளப்பறைகள்ன்ற பேர்ல தொடர்ச்சியா சீமான் அவர்களின் மீது வைக்கப்படுகின்ற அவதூறுகளுக்கு பதில் அளிக்கலாம் அப்படின்னு நாங்க நம்புறோம். அதுல முதல் காணொலி, முதல் பகுதி இது. இதுல என்ன நடக்குது அப்படின்னா, எதிர்த்தரப்பை சார்ந்த அந்த எதிர் சித்தாந்தத்தை சார்ந்த சுகுணா திவாகர், இவர் வந்து இந்த திராவிட சார்பு நிலை கொண்டவர், பெரியாரின் பக்தர், ஆஹ் குறிப்பா வந்து ஒரு பத்திரிகையாளர், ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர். இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல இவருக்கும் தம்பி இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கும் விவாதம் நடைபெறும். இல்ல சுகுணா திவாகர் வந்து இப்ப சமீபத்துல தனது ட்விட்டர் வலையொலியில போட்ட பதிவு என்னன்னா, ஸ்ருதி டிவி அப்படின்னு ஒரு யூடியூப் வலைக்காட்சி இருக்கு. அவங்க கூட அந்த வலைக்காட்சியில இடம்பெற்ற சீமான் அவர்களுடைய ஒரு சின்ன காணொலி பகுதியை தான் வெட்டி இதுல போட்டிருக்காரு கிளிப்பிங்கா. அதுல சீமான் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ் அறிவியல் மொழி என்பதை சொல்வதற்காக தஞ்சாவூருடைய கோயில் இருக்குல்ல, அதனுடைய நிழல் கோபுர நிழல் தரையில விழாதுன்னு பேசியிருக்காரு. இத குறிப்பிட்டு பேசிய சுகுணா திவாகர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த இந்துத்துவாதிகள்லாம் இந்த தில்லை நடராஜர் கோயில் மேல அந்த சேட்டலைட் செயற்கைக்கோளுடைய இது விழாதுன்னு சொல்லிட்டு, அதாவது நிழலோ இல்ல அதனுடைய காட்சியோ இடம் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு இந்துத்துவாதிகள் பேசுறாங்கல்ல, அதற்கு நிகரா இவர் பேசுறாரு. தமிழ் அறிவியல் மொழி பேசணும்னு சொல்லிட்டு ஒரு உண்மைக்கு புறம்பான்மை ஒரு செய்தியை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டுடுறாரு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா அவரோட பதிவை கோட் பண்ணி, அதாவது எடுத்துக்காட்டி இடும்பாவனம் கார்த்தி ஒரு பதிலா போடுறாரு. என்ன சொல்றாருன்னு அவர்கிட்ட, அண்ணே நீங்க இப்படி பேசுறீங்க, ஆனா அது தமிழ்நாடு பாடநூல் சார்பா வெளியிடுற நூல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மூன்றாம் வகுப்புல வெளிவந்த சமூக அறிவியல்ல இல்ல ஏதோ ஒரு பாடத்துல இந்த செய்தியை குறிப்பிட்டிருக்காங்க, அப்ப அவங்க பொய் சொல்றாங்களா? இது இல்லாம பள்ளி கல்வித்துறை வேர்களை தேடின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது ஒரு நிகழ்வோ ஒரு இதழோ வெளியிட்டிருக்காங்க, அதுலயும் இதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்களே, அப்ப அவங்க பொய் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இதுல என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சொல்றதுக்கு அது சமாளிக்கிறதுக்காக சுகுணா திவாகரன்னா பரவாயில்லையே உங்க அண்ணன் மூணாவது படிச்சுதான் அதை பேசிட்டு இருக்கிறாரா, அவரை கூடிய சீக்கிரம் நாலாவது படிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பேசுறது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பா பாடநூல்ல மாணவர்களுக்கு எடுத்து இயம்பக்கூடிய செய்தி ஒண்ணு தவறான செய்தின்ற மாதிரி அவர் சொல்றாரு. சார், இதோட உண்மை நிலை என்ன? சீமான் பொய் தான் பேசுறாரா? இவங்க பண்ற அளப்பறை என்ன அப்படின்னு நான் இப்போ சொல்றேன். ஒரு இந்த செய்தியை தமிழ்நாடு பாடநூல் மட்டும் இல்ல, பல இந்த ஆர்கிடெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கட்டிடக்கலை வல்லுநர்கள் அவங்க பேசியிருக்காங்க. குறிப்பா வரலாற்றுத்துறை சார்ந்தவங்க இதை பேசியிருக்காங்க. இதுல என்ன செய்தி அப்படின்னா, tanjaavur கோவிலுடைய கோபுர நிழல் விழுனா விழும், ஆனா நண்பகல் நேரத்துல, அதாவது சூரியனுடைய வெயில் உச்சியில இருக்கும் போது குறிப்பாக அந்த கோபுரத்தின் நிழல் தரைப்பகுதியில் விழாம அந்த கோபுரத்தின் அமைப்பு கொஞ்சம் கீழே தடிமனா இருக்கு, மேல கூரா இருக்குன்றதுனால அந்த கோபுர நிழல் அதன் மேலே விழும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட வல்லுநர்கள் சொல்றாங்க. இதனால பார்வை தோட்டத்திற்கு அந்த tanjaavur கோயில் கோபுரத்தின் நிழல் தரையில விழாத மாதிரி ஒரு தோற்றமாயை தரும், இல்யூஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக சீமான் அந்த காணொலி என்ன பேசியிருக்காருன்னா, தரையில் விழாதுன்னு பேசியிருக்காரு. அந்த நிகழ்வு நடக்குதுன்னா நடக்குது, ஆனா எல்லா நேரங்களும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட நேரங்கள்ல. அதற்கு காரணம் அந்த கட்டிடமைப்பு. அது சோழ மன்னர்களுடைய அந்த கட்டிடர்கள் தெரிந்துதான் பண்ணாங்களா நமக்கு தெரியாது. ஆனா அந்த கோவில் கட்டப்பட்ட அமைப்பு முறை, அந்த கோவில் பூமத்திய பகுதியில, அதாவது இந்த பூம இது இருக்குல்ல, இந்த பூமி பகுதியில அது இருக்கக்கூடிய அந்த அச்சரேகை தீச்சரேகைன்னுவாங்கல்ல, அந்த ஈக்குவேட்டர், அந்த மாதிரி அந்த நில அமைப்புல இருக்கிறதுனால இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்பது உண்மைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இது நீ எப்படி சொல்ற, நீயும் கதை விடலால அப்படின்னு நீங்க கேட்கலாம். யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளா, நமக்கு எப்படி யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் இருக்கோ அதே மாதிரி கேரளால யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளான்னு சொல்லிட்டு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. அதுல டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜி, தொல்லியல் துறை சார்ந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய ஒரு அசோசியேட் ப்ரொஃபசர், அதுக்கப்புறம் வேற கல்லூரியை சார்ந்த ஒரு போஸ்ட் கிராஜுவேட் துறைக்குள்ள, அதாவது வந்து இந்த இளங்கலை முதுகலை, இந்த முதுகலை துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தரும் சேர்ந்து ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அந்த கட்டுரையோட தலைப்பே ஷேடோலெஸ் மார்வல், நிழல் விழாத அற்புதம் அப்படின்ற பேர்ல அந்த கட்டுரையோட தொடக்கம் தொடங்குது. இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஜேர்னல், ஒரு இதழை வெளியிடுறாங்க. அந்த இதழில கிட்டத்தட்ட பத்தாவது ஆண்டு பதிப்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு ஏழுல இருந்து ஒன்பது பக்கத்துல இந்த ஆய்வு கட்டுரை இடம்பெறுகிறது. இந்த கட்டுரை வந்து எது துறை வெளியிடுது? Department of archaeology. எது வெளியிடுறாங்க? யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளா, ஒரு அரசு கல்வி நிறுவனம். அதுலதான் இதை வெளியிடுறாங்க. அவங்க என்ன சும்மாவா வெளியிடுவாங்க? அதுவும் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தொல்லியல் துறை, சும்மாவா வெளியிடுவாங்க? அவங்க அந்த கட்டுரையில இந்த பெனோமினாவை பத்தி சொல்றாங்க. ஆமா, நிழல் விழும், ஆனா இந்த நிழல் அந்த கட்டிட அமைப்புல குறிப்பிட்ட நேரத்துல தன்னோட அடிப்பகுதி காரணமா இருக்கணும், மேல் பகுதி சிறியதா இருக்கனால தன் மீதே விழுதுனால ஒரு மாய தோற்றத்தை குறிப்பிடுது. ஆனா இது ஒரு அற்புதம், ஒரு விந்தை, ஒரு கட்டிடக்கலையோட சிறப்புன்னு சொல்லி அந்த ஆய்வு கட்டுரையை எழுதியிருக்காங்க. இந்த ஆய்வு கட்டுரையை எழுதும் போது என்ன பண்றாங்கன்னா, அதற்கு கீழே சில சைட்டேஷன் சொல்லுவாங்க. வேற சில யாராவது வல்லுநர்கள் இல்ல வேற யாராவது குறிப்பிட்ட நூல்கள் குறிப்பிட்டதை எழுதியிருப்பாங்க. இதுல நான் ஒரு மூணு பேரை பத்தி சொல்றேன். கணபதி சதபதி, அதாவது இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு கட்டிடக்கலை வல்லுநர். குறிப்பா இந்த கோவில் கட்டுறதுல திறன் பெற்றவர். இவர் தான் நம்ம குமரிமுனையில இருக்கக்கூடிய அந்த வள்ளுவர் சிலையை கட்டினவர். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கோவிலை கட்டினாங்கல்ல tanjaavur பெருங்கோயில், அதை கட்டின குஞ்சரமல்லரன் என்னுடைய முன்னோர்னு குறிப்பிட்டிருக்காரு. இவர் தான் கலைஞரின் காலகட்டத்துல இந்த திருவள்ளுவர் சிலைய அங்க கட்டினாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, இவரும் இதே குறிப்பிட்டு சொல்றாரு, நிழல் விழும், ஆனா விழற நிழல் அந்த இதுலயே விழும் அப்படின்ற மாதிரி. அதனால அது ஒரு மாய தோற்றத்தை குறிப்பிட்டதுன்னு சொல்றாரு. இப்போ ஒரு கட்டிடக்கலை வல்லுநர் சொல்லிட்டாரு. ஆனா இவர் தமிழ்நாட்டுக்காரர். வெளிநாட்டுக்காரர் ஒருத்தரை பத்தி பார்க்கலாமா? இதே கட்டுரையில இதே tanjaavur பெருங்கோயிலை பத்தி எழுதுன ஒரு நூலை குறிப்பிட்டு அந்த நூலோட ஆசிரியர் பெயரை குறிப்பிட்டு அவரும் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு. அவருடைய பெயர் பி பிச்சட், பி பிச்சை பெருமாள் இருக்காரு. அவர் பேர் பியரி பிச்சட், ஒரு பிரெஞ்சு ஆர்கிடெக்ட்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம கன்சர்வேனிஸ்ட். அதான கன்சர்வேனிஸ்ட்னா என்ன அர்த்தம்னா, இந்த தொல்லியல் சார்ந்த இடங்களை பராமரிக்கிறவர். தென்கிழக்கு ஆசியால இருக்கக்கூடிய பல தொல்லியல் இடங்களை பராமரிப்பு பணியில ஈடுபட்டவர். ஒரு ஒரு பிரெஞ்சு ஆர்கிடெக்ட். அப்போ ஒரு வெளிநாட்டுக்காரரும் குறிப்பா பெரிய கோயில் பத்தி எழுதிய நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. இதை தாண்டி A M Dakshi, sorry actually A N தக்ஷின்னு போட்டிருப்பாங்க, அவர் பேர் எம் ஏ தக்ஷி. இவர் வந்து ஒரு encyclopedia of South Indian architecture ஒரு பெரிய புத்தகத்துல அவரும் குறிப்பிட்டிருக்காரு. இவர் யாருன்னு கேக்குறீங்கன்னா, சமணம் சார்ந்த கலை, அந்த கட்டிடக்கலை, அதை பத்திலாம் நிறைய பேசியிருக்கிறவரு. அவருக்கு இந்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் குறிப்பிட கொடுக்கப்பட்டிருக்கிறதாக அவரை சார்ந்த வலைப்பக்கத்துல, அதாவது விக்கிபீடியால குறிப்பிட்டிருக்காங்க, கீழே கொடுத்திருப்பாங்க சைட்டேஷன், அதுல எப்ப கொடுத்தாங்க அப்படின்னு. அப்போ ஒரு நடுவண் அரசோட உயரிய விருது பெற்றவர், தமிழ்நாடு அரசனால வள்ளுவர் சிலை கட்டப்பட்ட ஒரு கட்டிடக்கலை அறிஞர், வெளிநாட்டை சார்ந்த ஒரு கட்டிடக்கலை அறிஞர்.
மூணு பேரு இத பத்தி குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. அவங்க என்ன பொய்யா பேசியிருப்பாங்க? இப்ப சீமான் என்ன சொன்னது என்ன? நிழல் விழாதுன்னு சொல்லல, நிழல் தரையில விழாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுல உண்மை இருக்குன்னா உண்மை இருக்கு. ஆக இந்த மாதிரி சுகுணா திவாகர் போன்ற பத்திரிகையாளர்கள் தான் ஏத்துக்கிட்ட சித்தாந்தத்தின் காரணமாக ஒரு உண்மைத்தன்மையின் முழு வடிவத்தை அறியாம சீமான் பொய் பேசுறாரு, சீமான் பொய் பேசுறாருன்னே சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கட்டுரையை பற்றிய குறிப்புகள்லாம் நான் அந்த காணொலி பதிவிலேயே நான் அங்கங்க போட்டிருக்கேன். கண்டிப்பா நீங்களும் பார்த்திருப்பீங்க. நீங்களே போயிட்டு இந்த தலைப்பை போட்டீங்கனாலும் அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளாவோட வெப்சைட்ல இது கிடைக்கும். அதுல நான் சொன்ன இந்த மூணு பேருடைய பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கும் கீழே. அந்த மூணு பேரு எந்த நூல்ல குறிப்பிட்டிருக்காங்கன்ற செய்தியும் இடம்பெறும். இந்த காணொலி பாக்குறவங்க எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் விடுப்பது என்னன்னா, இந்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டை சார்ந்த ஏதாவது விளையாட்டு வீரர்கள் வெற்றி பெற்றா இந்திய வீரர்களாக பார்ப்பதும், தமிழ்நாட்டை சார்ந்த ஏதாவது மீனவர்கள் இலங்கையில் துயர் உற்றா தமிழக மீனவர்கள் பார்க்கிற பார்வைன்ற மாதிரி, தமிழ்நாட்டில் நடைபெற எந்த வெற்றி இருந்தாலும் அது திராவிட வெற்றினும், தமிழ்நாட்டுல இடம்பெறுகின்ற எந்த துயரா இருந்தாலும் அது தமிழர்களின் ஆஹ் இழி செயலாளா வந்ததுன்னு குறிப்பிட்ட அதே மனப்பான்மையை கொண்டிருக்காங்க. இதுல குறிப்பா இந்த கட்டிடக்கலை தஞ்சாவூர் பெரிய கோயில திராவிட கட்டடக்கலைன்னு சொல்றவங்க அந்த கட்டடக்கலையின் ஒரு சிறப்பு தமிழர்களை பத்தி இருக்குதுன்றதுக்காக எந்த அளவுக்கு எள்ளி நகையாடுறாங்கன்னு பாருங்க. இந்த காணொளி உங்களின் பார்வைக்கு நன்றி, வணக்கம்.